ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் ramsan academy. நண்பர்களே, ஸோ டெட் எக்ஸாமுக்கான ஹால் டிக்கெட் விட்டுட்டாங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா மெயில் ஐடிக்கு USER ID PASSWORD வந்திருக்காது. அதே போல் வந்து பார்த்தா மெசேஜும் வந்திருக்காது. சில பேர் வந்து பார்த்தா மிஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ அவங்க வந்து ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணுறதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருப்பீங்க. எப்படி அதை நம்ம வந்து எடுக்கலாம் அப்படின்றத இந்த வீடியோ நம்ம வந்து பார்க்க போறோங்க. ஓகேங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ள வந்து நம்ம வந்து போகலாம். அதுக்கு மேலே ஒரு 2-3 டேஸ் வந்து உங்களுக்கு வீடியோ வந்து நான் போட முடியல, கொஞ்சம் பர்சனல் ஒர்க்காக ரொம்ப பிஸியாக இருந்துட்டேன். ஸோ இதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வீடியோஸ் வந்து கண்டினியூ வந்துடும். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது சாரி சொல்லிக்கிறேன். ஓகேங்களா? சரி நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம் பாருங்க. ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தோன்னா ஹால் டிக்கெட் வந்து பதட்டம் ஆகிட்டு இருப்பீங்க. ஸோ எப்படி அதை வந்து பண்ணலாம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நீங்கள் என்ன பண்ணுங்க, ஸோ மொபைலில் ஓப்பன் பண்ணுறீங்க குரோம் அப்படின்னா, ஸோ மொபைலில் நீங்கள் அந்த 3 புள்ளி இருக்கும், அதை கிளிக் பண்ணி டெஸ்க்டாப் மோடுக்கு மாற்றிக்கோங்க. டெஸ்க்டாப் மோடு மாற்றிட்டீங்க அப்படின்னா ஒரு கம்ப்யூட்டர் நீங்கள் ஓப்பன் பண்ணுறப்ப ஓப்பன் ஆகும். ஸோ சிஸ்டமாக இருந்தாலும் நீங்கள் டிஆர்பி அப்படின்னு டைப் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேஜ் வந்து உங்களுக்கு வந்து வரக்கூடியதாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த பேஜ் வந்ததுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ண போறீங்க அப்படின்னா அதில் நீங்கள் இதை கிளிக் பண்ணணும். ஸோ இந்த பேஜில் இந்த டிஆர்பி கவர்மெண்ட் தமிழ்நாடு அப்படின்ற அந்த trbtngovernment.in அப்படின்ற அந்த பேஜை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அது லோட் ஆகிட்டு என்ன பண்ணும் அப்படின்னா உள்ளே போகுங்க. ஓகேங்களா? உங்களுக்கு டிஆர்பி அந்த வெப்சைட் வந்துடும். ஆசிரியர் தேர்வு வாரியம் டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு அப்படின்ற அந்த வெப்சைட் வந்து உங்களுக்கு வந்து வந்துடும். இதில் நீங்கள் என்ன பண்ண போறீங்க அப்படின்னா ஹால் டிக்கெட் டவுன்லோட். ஓகேங்களா? ஸோ இந்த ஓரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் டேஷ்போர்டு அப்படின்னு சொல்லிட்டு இம்பார்ட்டன்ட் லிங்க்ஸ்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பாங்க, கொடுத்துருப்பாங்க. அதில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹால் டிக்கெட் டவுன்லோட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஓகேங்களா? அதில் நீங்கள் இந்த ஹால் டிக்கெட் டவுன்லோட் அப்படின்ற ஆப்ஷனை நீங்கள் வந்து கிளிக் பண்ண போறீங்க. ஓகேங்களா? ஹால் டிக்கெட் டவுன்லோட் என்ன பண்ண போறீங்க, கிளிக் பண்ண போறீங்க. ஹால் டிக்கெட் டவுன்லோட் கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு லோட் ஆகிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேஜ் வந்து ஓப்பன் ஆகுங்க. சைன் இன் அப்படின்ற பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ உங்களுக்கு வந்து அந்த USER ID login ID வந்து உங்களுக்கு மறந்துட்டு இருக்கும், இல்லை மெயில் ஐடிக்கு வந்திருக்காது, இல்லை பாஸ்வேர்டு வந்து மெசேஜோ உங்களுக்கு வந்திருக்காது. ஸோ அப்போ நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா இந்த இடத்துல பாருங்க, ஃபர்கெட் your password அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஃபர்கெட் your பாஸ்வேர்டை நீங்கள் என்ன பண்ண போறீங்க, கொடுக்க போறீங்க. ஸோ இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஃபர்கெட் your பாஸ்வேர்டுக்கு அடுத்து ஸோ கொஞ்ச நேரத்தில் லோட் ஆகி இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் நீங்கள் வந்து செலக்ட் நோட்டிஃபிகேஷன், ஸோ டிஆர்பியில் வந்து அந்த நோட்டிஃபிகேஷன் உள்ள அங்கே கொடுத்துருப்பாங்க. நீங்கள் TET exam paper 1 paper 2 ரெண்டுமே இருக்கும். ஸோ நீங்கள் பேப்பர் 1ஆக இருந்தால் பேப்பர் 1 செலக்ட் பண்ணிக்க போறீங்க, பேப்பர் 2வாக இருந்தால் பேப்பர் 2 செலக்ட் பண்ணிக்க போறீங்க. ஓகேங்களா? அப்போ நீங்கள் அதை செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து கீழே லாகின் ஐடி அப்படின்னு ஒன்று இருக்கும். ஓகேங்களா? ஸோ லாகின் ஐடி அப்படின்றத வந்து நீங்கள் என்ன பண்ண போறீங்க, உங்களோட அந்த மெயில் ஐடி, நீங்கள் வந்து எந்த மெயில் ஐடி எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுறப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த மெயில் ஐடி வந்து நீங்கள் கொடுத்துருப்பீங்க. நீங்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மெயில் ஐடி வந்து நீங்கள் கொடுத்துருப்பீங்க. ஸோ அந்த மெயில் ஐடி என்ன பண்ணுறீங்க, இந்த இடத்த வந்து தப்பு இல்லாமல் வந்து கரெக்டாக போட்டுறீங்க. எந்த மெயில் ஐடி எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணப்போ கொடுத்துருந்தீங்களோ அந்த மெயில் ஐடி என்ன பண்ணுறீங்க, இந்த இடத்த நீங்கள் கரெக்டாக கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணுங்க, சென்ட் பாஸ்வேர்ட் ரீசெட் லிங்க் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறீங்க, இந்த இடத்த கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து என்ன ஆகிடும், We have sent your user name and password to your registered mobile number. So நீங்கள் அப்போ அப்ளிகேஷன் போடுறப்போ எந்த மொபைல் நம்பர்ல நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் பண்ணி அப்ளிகேஷன் போட்டிருந்தீங்களோ அந்த மொபைல் நம்பருக்கு என்ன பண்ணிட்டு இருப்பாங்க, உங்களோட USER ID and password வந்து என்ன ஆயிட்டு இருக்கும், போயிட்டு இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து dear candidate complete the basic registration அப்படின்னு சொல்லிட்டு டெட் பேப்பர் 2ன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டு இருப்பாங்க, உங்களுக்கு வந்து இங்கே அந்த யூசர் ஐடி பாஸ்வேர்டோட உங்களுக்கு வந்து வந்துட்டு இருக்கும். சரிங்களா? ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம், யூசர் ஐடி பாஸ்வேர்டு வச்சு அப்புறம் ஹால் டிக்கெட் டவுன்லோட் போய் நீங்கள் எப்போ பார்த்தா கூட அந்த ஃபர்ஸ்ட் பேஜ் போகணும் ஞாபகம் இருக்குங்களா, அந்த இடத்த போய் நீங்கள் என்ன பண்ணலாம், லாகின் ஐடி அண்ட் பாஸ்வேர்டு இதை வச்சு போட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், நம்ம நீங்கள் ஹால் டிக்கெட்டை வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ லாகின் ஐடி பாஸ்வேர்டு போட்டு நம்ம அப்படியே ஹால் டிக்கெட்டை டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ கைஸ், ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு இது பயனுள்ளதாக இருந்திருக்கும். ஸோ நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கூட பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கப்புறம் நம்ம கண்டினியூஸ் இந்த வீடியோஸ் வந்து நம்ம முடிச்சு கொடுத்துருவோம். ஓகேங்களா? So thank you guys, thank you so much. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன்.